இந்தியாவிலேயே சென்ட்ரல் கவர்மெண்ட்டே நாடி அத்து போயிருக்கிறது நம்முடைய தளபதி கிட்ட மட்டும்தான். அந்த அளவுக்கு அமைதியாக ஆனால் ஆட்சி நடத்தி இன்றைக்கு அமெரிக்காவில் சிக்காகோ நகரத்தில் இருக்கிறார். இந்த மூணு வருஷத்துல இந்த மூணு வருஷத்துல கட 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 கடன்னு இன்னும் ரெண்டு மாசம் ரெண்டு வருஷம் தான் இருக்கு. அதுக்குள்ள இன்னும் என்னென்ன பண்ணணும் பண்ணு. பிரிட்ஜி பிரிட்ஜுகளை கட்டுறோம், பாலங்களை கட்டுறோம், ஏரிகளை தூய்மைப்படுத்துகிறோம், எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வேலை பாக்கின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இது நம்ம கிட்ட இருந்து நின்று போச்சு இந்த முறை அப்படின்னு இருக்கக்கூடாது. எல்லாவற்றையும் இந்த பாண்டியன் மடுவுக்கு இதுக்கு பணம் ஒதுக்காச்சு. ஒரு பெரிய இப்போ வந்து இந்த கா கழிஞ்சூர் கால்வாயில் போகுது, அது பெரிய ஒரு டவுன்ஷிப்பே நாத்தம் பண்ணுற ஒரு கால்வாய், அதை அதை பண்ணி முடியாச்சு. இன்னொரு கால்வாய் பண்ணியாச்சு. ஆக கால்வாய்கள், ஏரிகள் எல்லாவற்றையும், டேம்கள் எல்லாம் கட்டி முடிச்சிடணும், எடுத்துருக்கோம். இதுக்குள்ள முடிச்சிடணும்னு நினைக்கிறேன். ஆக நம்முடைய தொகுதியை பொறுத்தவரை இன்னொன்று என்ன பாக்கி, அது ரெண்டு நாளாக வச்சுருக்கேன். அந்த அமெரிக்காவுக்கு போகும்போது சொன்ன அவங்ககிட்ட, இந்த தம்பிக்கிட்ட, டேய் வந்தோடனே முதல் வேலை சிப்காட்டை எனக்கு அறிவிச்சு ஆகணும்னு சொல்லியிருக்கேன். அந்த சிப்காட்டை கொண்டாந்துட்டு கொஞ்சம் பேரை கொண்டாந்துட்டு அதை வேலை செய்யறதுக்கு ஆட்களை நிரப்புகிற பொழுது நானாக பார்த்து நம்முடைய கட்சிக்காரனாக பார்த்து உள்ளே விட்டால் அது ஒரு பெரிய பிரச்சனை எனக்கு முடிந்துவிடும். நான் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கேன்.